ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் தளபதி படம் என் தளபதி படம் அருகெட்டா படம் எப்ப வந்தாலும் சூப்பர் ஹிட்ரா அதுக்காக எடுத்த மெட்டிடா இந்த பாட்டி இப்போ ரொம்ப ஹிட்டா சிங்கத்தை சீண்டாதீங்க சித்த தங்கத்தை நோண்டாதீங்க இந்த சிங்கத்தை சீண்டாதீங்க திரும்பி நான் தாய் வேண்டா திரும்பி நான் தாய் வேண்டா சுடுமி பிடிச்சி ஆயு வேண்டா குடுமி பிடிச்சி ஆயு வேண்டா என் தளபதி பட ஆர்வத்தை டு உபதிப்படா இருக்குதா உடைய சூப்பர் கிப்டு நான் அதுக்காக எடுக்க அந்த பாட்டு இப்ப ரொம்ப இறங்க மாட்டேன் சொன்னங்க மாட்டேன் நான் இறங்க மாட்டேன் சொன்னங்க மாட்டேன் கொஞ்சம் விட்டு தான் பிடிப்பேனடா விட்டு தான் பிடிப்பேனடா சும்மா சுத்தி விட்டு எடுப்பேன் சும்மா சுத்தி விட்டு எடுப்பேன் என் தளபதி படம் ஆரம்ப படம் எப்போ வந்தனம் சூப்பர் ஹிட்டு சா என் தடவை படர் கத்திட்டு படம் எப்ப வந்தனம் சூப்பர் ஹிட்டு சா அதுக்காயோ எடுத்தோம் மெட்டு இந்த பாட்டு இப்போ ரொம்ப ஹிட்டு நான் அதுக்காயம் எடுத்த மெட்டிடா அந்த பாட்டு இப்ப ரொம்ப ஹிஃப்ட்டு